தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு முக்கிய செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. பா.ஜ.க.வின் வாக்கு திருட்டுக்கு எதிராக பீகாரில் மாபெரும் பேரணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் வாக்கு திருட்டுக்கு எதிரான போராட்டத்தை மக்கள் இயக்கமாக மாற்றும் நோக்கிலும் எதிர்க்கட்சிகள் சார்பில் வாக்குரிமை பயணத்தை பீகாரில் கடந்த பதினேழாம் தேதி மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தொடங்கியிருக்கிறார். இந்த பயணம் செப்டம்பர் ஒன்றாம் தேதி பாட்னாவில் காந்தி மைதானத்தில் நடைபெறும் மாபெரும் பொதுக்கூட்டத்தில் நிறைவடைய உள்ளது. இந்த பயணத்தில் நடைப்பயணமாகவும் வாகன பயணமாகவும் பதினாறு நாட்களில் ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தொலைவை கடந்து இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட இருக்கிறது. இதனிடையே ஒரு சிறிய இடைவெளி விட்டு நேற்றைய தினம் இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் அந்த வாக்குரிமை திருட்டு பயணத்தை ராகுல் காந்தி அவர்கள் தொடங்கியிருந்தார். காங்கிரஸ் தலைமையிலான இந்த பேரணிக்கு திமுகவின் ஆதரவை தெரிவிக்கும் வகையில் பீகாரில் ராகுல் காந்தி நடத்தி வரும் வாக்குரிமை பயணத்தில் இன்றைய காலை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களும் பங்கெடுத்தனர். அந்த நிகழ்வு தான் இன்றைக்கு நாடு முழுவதும் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த பயணத்திற்கு ஆதரவு தெரிவித்து கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அவர்களும் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் அவர்களும் பங்கேற்று இருந்தனர். இந்த நிலையில் காங்கிரஸ் அல்லாத ஒரு மாநில முதலமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்று ஆதரவுக்கான ஒரு எழுச்சிகரமான உரையை இன்று காலை உரையாற்றி இருந்திருக்கிறார்கள். இந்த மாபெரும் பேரணி வந்து வெற்றிக்கான பேரணியாக அமையப் போகிறது என்றும் கருத்து தெரிவித்திருந்தார். தேஜஸ்வி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் இரண்டு கட்சி தலைவர்கள் அல்ல, உறவுகளைப் போன்று உடன்பிறப்புகளைப் போன்று மக்களுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று உணர்ச்சிகரமாக அந்த பேரணியில் பேசியிருக்கிறார். இந்த பேரணி இந்த பீகாரின் வெற்றியை அடுத்து நாடு முழுவதும் பிஜேபிக்கு இறங்கு முகத்தை தொடங்கி இருக்கிறது என்று முதலமைச்சர் அவர்கள் பேசியதுதான் இன்றைக்கு இந்திய ஊடகங்கள் முழுவதும் செய்திகளாக ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கின்றன. ஜம்மு காஷ்மீரில் பெய்து வரும் தொடர் கனமழையின் காரணமாக வைஷ்ணவி தேவி கோவிலுக்கு பாத யாத்திரை செய்திருந்த பக்தர்கள் முப்பத்தி ஓரு பேர் உயிரிழந்துள்ளனர், இருபத்தி மூணு பேர் படுகாயம் அடைந்துள்ளனர். தொடர்ந்து அந்த பகுதியில் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. அந்த கனமழையின் காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவில் தான் இந்த பக்தர்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஜம்மு காஷ்மீரில் மாநில அரசு ஊரடங்கு உத்தரவை பிறப்பித்துள்ளது. அடுத்த நாற்பது மணி நேரத்திற்கு மிக கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்திய அடுத்து பொது சேவைகள் அத்தியாவசிய சேவைகளுக்காக மட்டும் திறந்திருக்கும். மற்றபடி கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள், பள்ளி வளாகங்கள் என அத்தனைக்கும் வந்து விடுமுறை விடுக்கப்பட்டு ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தொடர் கனமழையின் காரணமாக பல்வேறு இடங்களில் மின்கம்பங்களும் செல்போன் கோபுரங்களும் சாய்ந்துள்ளதால் அங்கே தொலை தொடர்பும் கூட தொடர்வதற்காக சற்று துண்டிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. கடவுள் நம்பிக்கை என்பது ஆன்மீகம். ஆனால் அதில் பல்வேறு மூட நம்பிக்கைகளை பயன்படுத்தி அதை பரப்புரை செய்து பல உயிர்கள் பலியாகி கொண்டிருக்கின்றன. பல்வேறு சுரண்டல்களும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படியான ஒரு செய்தி தான் இன்றைக்கு விடுதலையில் முக்கியமாக வந்திருக்கிறது. பெங்களூரு மாநிலம் பெலகாவி மாவட்டத்தில் உள்ள அனந்தபூர் கிராமத்தில் தான் இந்த சம்பவம் நிகழ்வதாக இருந்திருக்கிறது. துக்காராம், சாவித்திரி, ரமேஷ் ஆகியவர்கள் கடவுள் மீது உள்ள மூட நம்பிக்கையின் காரணமாக நாங்கள் கடவுள்களிடம் செல்கிறோம் என்று அவர்கள் உட்பட இருபத்தோரு பேர் உயிர் பலி கொடுப்ப இருப்பதாக செய்திகள் பரவி இருக்கிறது. அந்த செய்திகளை தொடர்ந்து தான் காவல்துறை அங்கு நேரில் சென்று அவர்களை விசாரித்திருக்கிறது. விசாரித்த போதுதான் சாந்தா ராம்பால் என்ற சாமியார் கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கலவர வழக்கு ஒன்றில் கைதாகி ஆயுள் தண்டனை பெற்று சிறையில் இருக்கிறார். அவர் எழுதிய புத்தகத்தை படித்த துக்காராம் உட்பட இருபத்தோரு பேர் தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். ஆயுள் தண்டனை பெற்ற ஒரு போலி சாமியார் கலவர வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் எழுதிய புத்தகத்தின் தாக்கத்தினால் நாங்கள் கடவுளை சென்றடையப் போகிறோம், கடவுள் இந்த தேதியில் வருகிறார், அதற்கு நாங்கள் உயிர் தியாகம் செய்கிறோம் என்று இவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்றால் இவர்களது மூட நம்பிக்கையை என்ன என்று இதை பார்க்கும் பார்வையாளர்களை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் அறிவிப்பை தொடர்ந்து அந்த இடத்திற்கு சென்ற காவல்துறை அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய அறிவியல் விளக்கத்தை சொல்லி ஆதாரம் இல்லாமல் எதையும் நம்ப வேண்டாம், எல்லாத்திற்கும் இன்றைக்கு வந்து தகவல் தொழில்நுட்பம் மூலமாக பல்வேறு விதங்களில் ஆதாரங்களை சேகரிக்கலாம், அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்படி ஒரு செய்வது தவறு என்று அவர்களுக்கு விளக்கம் அளித்த பின்பு அந்த இருபத்தி ஓரு பேரும் அந்த முடிவில் இருந்து பின்வாங்கி இருக்கிறார்கள்.
நான்கு பேர்கள் மட்டும்தான் கர்நாடகத்தைச் சேர்ந்தவர்கள், எஞ்சிய பதினேழு பேர் வந்து ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என்பவர்தான் இந்த செய்தி நமக்கு விளங்க முடிகிறது. அன்று ட்ரம்பிற்காக யாகம் செய்துவிட்டு இன்று ட்ரம்ப் ஒழிக என்று ஊர்வலம் போகும் நாக்பூர் வாசிகள் என்ற ஒரு பெட்டி செய்தி வந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்தியா வந்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு ஆதரவாக அவர் சிறப்பாக நீண்ட காலம் இருக்க வேண்டும் என்ற ஆதரவு தெரிவித்து அன்றைக்கு யாகம் நடத்தி வழிபாடு செய்த கூட்டம்தான் இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவின் மீது விதித்திருக்கும் ஏற்றுமதிக்கான ஐம்பது விழுக்காடு வரியினால் மிகப்பெரிய ஏற்றுமதி தேக்கமடைந்து பல கோடி ரூபாய்கள் இழப்பை சந்தித்திருக்கிற சூழலில்தான் இன்றைக்கு அந்த நாக்பூர் பகுதியை சேர்ந்தவர்கள் ட்ரம்புக்கு எதிராக கோஷமிட்டு ட்ரம்புக்கு ஒழிக என்று பூஜைகளை யாகங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தலையங்கம் நீட் தேர்வில் நடைபெற்றிருக்கும் என்ஆர்ஐ மோசடி குறித்து தலையங்கத்தை தீட்டியிருக்கிறது. நீட் தேர்வு என்பது சமூக நீதிக்கு எதிரானது. பட்டியலின மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் கிராமப்புற மக்களும் முதல் தலைமுறையாக கல்வி சாலைகளில் நுழைந்தவர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று இதனை ஆரம்ப காலம் தொட்டே dravidar kazhagam தொடர்ச்சியாக பேசி வருகிறது, எழுதி வருகிறது, போராட்டங்கள் நடத்தி வந்திருக்கின்றன. ஏனைய முற்போக்கு அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் கூட இந்த நீட் தேர்வை எதிர்த்து பிரச்சாரம் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த சூழலில்தான் பல்வேறு முறைகேடுகள் அவ்வப்போது நடக்கின்றன என்று ஆண்டுக்கு ஆண்டு செய்திகள் வெளிவந்திருக்கிற சூழலில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தின மலரில் வந்த ஒரு செய்தி தான் இன்றைக்கு முக்கியத்துவம் குறித்து இன்றைக்கு விடுதலை தலையங்கம் விவரிக்கிறது. என்ஆர்ஐ எனப்படும் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மருத்துவ படிப்புக்கான இடஒதுக்கீட்டில் மோசடி செய்து பதினெட்டாயிரம் மாணவர்கள் மோசடியாக சேர்க்கப்பட்டுள்ள தகவல்கள் தான் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் என்ஆர்ஐயில் உள்ளவர்கள் அவர்களும் கூட இந்த மோசடியை தெரியாமல் இதில் மாட்டிக்கொண்டார்கள் என்பதுதான் அந்த செய்தி முக்கியமாக விளக்கி இருக்கிறது. இங்கே இருப்பவர்களுக்கு என்ஆர்ஐயை போன்ற ஆவணங்களை தயாரித்து அந்த சீட்டை ஒதுக்கி இதில் முறைகேடு செய்திருக்கிறார்கள். மேற்கு வங்கத்தில் ஒரு தனியார் கல்லூரியில் நடத்திய சோதனையின் போது ஆறு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் வங்கி வைப்பு தொகை கணக்கில் வராததால் அதை அமலாக்கத்துறை முடக்கி இருக்கிறது. இதே போல் மேலும் சில கல்லூரிகளில் நடத்திய சோதனையில் பன்னிரெண்டு கோடியே முப்பத்தி மூணு லட்சங்களும் கைப்பற்றப்பட்டு இருக்கிறது. இதில் பெரும்பாலும் என்ஆர்ஐ கோட்டா சேர்க்கை போலியானவை என்பதுதான் தெரிய வருகிறது. இது ஏதோ இப்பொழுது நடந்தது என்று நினைக்க வேண்டாம். இருபத்தி ஏழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாளிட்ட டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஏடு புள்ளி விவரங்களுடன் வெளியிட்டிருக்கிறது. அதாவது நீட் தகுதி மதிப்பெண் பட்டியலில் ஒன்பது லட்சம் மாணவர்கள் உள்ள நிலையில் எட்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் இடத்தில் உள்ளவர்களுக்கும் மருத்துவக் கல்லூரியில் இடம் பிடித்துள்ளனர். இதுதான் இந்த முறைகேடுகளில் முக்கியமான செய்திகளாக பார்க்க இருக்கிறது. கர்நாடக மாநிலம் கோலாரில் உள்ள ஸ்ரீ தேவராஜ் அர்ஸ் மருத்துவக் கல்லூரியில் எண்பத்தாறாயிரத்தி நானூற்றி பதினாறாம் இடத்தில் தகுதிப்பட்டியல் இருந்தவர் என்ஆர்ஐ சான்றிதழை குறுக்கு வழியில் பெற்று மருத்துவக் கல்லூரியில் நுழைந்திருக்கிறார் என்பது அதிர்ச்சிகரமான செய்தியையும் அந்த நாளேடு ஆதாரங்களுடன் விளக்கி இருக்கிறது. தகுதி தேர்வில் எட்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் இடத்தில் இருப்பவருக்கு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்திருப்பதுதான் தகுதி திறமையா? குறுக்கு வழியில் என்ஆர்ஐயை சான்று பெற்று மருத்துவக் கல்லூரியில் நுழைவதற்கு ஒரு வகை தகுதி திறமை தேவைப்படுகிறது என்று அந்த தலையங்கம் முடித்திருக்கிறது. இந்த தலையங்கத்தை வாசகர்கள், பார்வையாளர்கள் மிக கவனமாகவும் தெளிவாகவும் வாசிக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து சமூக ஊடக பதிவுகள் தொடர்பாக அசோகா பல்கலைக்கழக பேராசிரியருக்கு எதிரான குற்றப்பத்திரிகையை உச்சநீதிமன்றம் ரத்து செய்திருக்கிறது. அலுவலக பணிகளில் இந்தி பயன்பாட்டை அதிகரிக்க வேண்டுமென அதிகாரிகளுக்கு மீண்டும் தெற்கு ரயில்வே உத்தரவிட்டுள்ளது பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. வைக்கம் விருதுக்கான விண்ணப்பங்களை செப்டம்பர் பத்தாம் தேதிக்குள் அனுப்பலாம் என தலைமைச் செயலாளர் முருகானந்தம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி இதே நாளில் சேலத்தில் கூடிய தென்னிந்திய நல உரிமை சங்க மாநாட்டில்தான் அமைப்பின் பெயர் dravidar kazhagam என்று மாற்றப்பட்ட நாள் இந்நாள். காசாவில் மனிதனால் உருவாக்கப்பட்ட கொடும் பஞ்சம் நிலவுவதாக ஐக்கிய நாடுகள் அவையின் ஒருங்கிணைந்த உணவு பாதுகாப்பு நிலை வகைப்பாடு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. ரஷ்யாவில் நிலவி வரும் கடுமையான தொழிலாளர் பற்றாக்குறையை சமாளிக்க அந்த நாடு இந்திய நிபுணர்களை பணியமர்த்த திட்டமிட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஓர் உண்மையான மக்கள் தலைவர். பஞ்சாப் மாநிலத்திலும் காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்படும் என்று நேற்றைய காலை உணவு திட்டம் தொடக்க விழாவில் பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான் அவர்கள் புகழாரம் சூட்டியிருக்கிறார். புலனாய்வுத்துறை, பள்ளிக்கல்வித்துறை, தமிழ்நாடு அச்சுத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் வேலைவாய்ப்பு பணியிடங்கள் இருக்கின்றன. அதற்கான செய்தி இன்றைய இளைஞர் அரங்கத்தில் வந்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற காணொளிகளை பார்த்திடவும் ஆவணப்படம், குறும்படம், பகுத்தறிவு திரைப்படம், குழந்தைகளுக்கான காணொளிகள், பொதுக்கூட்ட உரைகள், ஆசிரியரின் உரைகள், பேட்டிகள் ஆகியவற்றை பார்த்திட Periyar vision ஓடிடியை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.